வணக்கம். தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் வட்டத்தில் அமைந்துள்ள பிள்ளையார்பட்டி கிராமத்தில் காலத்தை வென்று நிற்கும் ஒரு அற்புதக் கோவில் உள்ளது. அதுதான் அருள்மிகு கற்பக விநாயகர் கோவில். மதுரையில் இருந்து சுமார் 75 கிலோமீட்டர் வடகிழக்கிலும், காரைக்குடியில் இருந்து 15 கிலோமீட்டர் வடமேற்கிலும் அமைந்திருக்கும் இந்த கோவில் தேசிய நெடுஞ்சாலை 36 மற்றும் மாநில நெடுஞ்சாலை 35 வழியாக எளிதில் சென்றடையலாம். இது வெறும் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, இது ஞானத்தையும் செல்வத்தையும் அருளும் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக மையம். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து PillayarpattiVinayagarஅருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஓம் விக்னேஸ்வராய நமஹ என்று கமெண்ட் செய்யவும். இங்கு அருள்பாலிக்கும் விநாயகப் பெருமான் கற்பக விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். கற்பக மரம் எப்படி கேட்டதை எல்லாம் தருமோ, அதேபோல் விநாயகர் தனது பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதால் இந்த பெயர் பெற்றார். இந்த வீடியோவில் நாம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலின் ஆழமான வரலாறு, தனித்துவமான சிற்பக்கலை மற்றும் ஆன்மீகச் சிறப்புகள் குறித்து விரிவாக ஆராயவிருக்கிறோம். பிள்ளையார்பட்டி கோவில் ஒரு பழமையான குடவரைக் கோவில் ஆகும். அதாவது, இது ஒரு பெரிய பாறையை குடைந்து உருவாக்கப்பட்டது. இதன் ஆரம்பகால கட்டுமானம் கிபி 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என அறிஞர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக கிபி 650ஆம் ஆண்டைச் சேர்ந்த பல்லவ மன்னன் நரசிம்மவர்மனின் பங்களிப்புக்கு இது காரணமாக கூறப்படுகிறது. இந்த கல்வெட்டுகள் பிள்ளையார்பட்டி, எக்கட்டூர், திருவிங்கைக்குடி, மருதன்குடி, ராஜநாராயணபுரம் போன்ற பல்வேறு பெயர்களில் அறியப்பட்டதை வெளிப்படுத்துகின்றன. இங்கு காணப்படும் எக்கட்டூர் கூன் பெருப்பரணன் என்ற சிற்பியின் கையெழுத்து அந்தக் காலத்தின் கலை மற்றும் கலைஞர்களின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் 6 அடி உயரமும் 5 அடி அகலமும் கொண்ட ஒரு அற்புதமான பாறைச் சிற்பமாக குடவரைக் குகையில் செதுக்கப்பட்டுள்ளார். இங்குள்ள விநாயகரின் தும்பிக்கை வலதுபுறம் சுருண்டுள்ளது. இது ValampuriVinayagar என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக விநாயகர் சிலைகளில் தும்பிக்கை இடதுபுறம் சுருண்டிருக்கும் நிலையில் ValampuriVinayagar மிகவும் அபூர்வமானதும் மங்களகரமானதும் ஆகும். பெரும்பாலான விநாயகர் சிலைகள் 4 கரங்களுடன் காணப்படும் நிலையில் இங்கு 2 கரங்கள் மட்டுமே உள்ளன. இந்த 2 கரங்கள் கொண்ட விநாயகர் திருவுருவம் உலகின் மிகப் பழமையான விநாயகர் சிற்பங்களில் ஒன்றாகும். உலகிலேயே 2 கரங்கள் கொண்ட விநாயகர் சிற்பங்கள் இரண்டே இடங்களில்தான் உள்ளன. ஒன்று பிள்ளையார்பட்டியில், மற்றொன்று ஆப்கானிஸ்தானில். இது விநாயகரின் ஆரம்பகால உருவ அமைப்பை குறிப்பதாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்த தனித்துவம் பிள்ளையார்பட்டி விநாயகரை வெறும் ஒரு உள்ளூர் தெய்வமாக இல்லாமல் உலகளாவிய இந்து மத சிற்பக்கலையின் ஒரு முக்கிய அடையாளமாக நிலைநிறுத்துகிறது. இது விநாயகர் வழிபாட்டின் பரிணாம வளர்ச்சியும் அவரது ஆரம்பகால வடிவங்களையும் புரிந்து கொள்ள உதவுகிறது.
விநாயகர் இங்கு அர்த்த பத்மாசனத்தில், அதாவது கால்களை மடித்து வயிறு ஆசனத்தைத் தொடாமல் அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இதுவும் ஒரு தனித்துவமான அம்சமாகும். கற்பக விநாயகர் வடக்கு திசையை நோக்கி அருள்பாலிக்கிறார். வடக்கு திசை செல்வத்தின் அதிபதியான குபேரனின் திசையாகும். வடக்கு நோக்கி அருளும் விநாயகரை வணங்குபவர்களுக்கு சகல செல்வங்களும் பெருகும் என்பது ஐதீகம். விநாயகரின் திருவுருவத்தில் ஓம் என்ற பிரணவ மந்திரம் எவ்வாறு பொதிந்துள்ளது என்பது ஒரு ஆழமான தத்துவமாகும். விநாயகரின் உடைந்த இடது தந்தத்தில் இருந்து ஒரு கோடு வரைந்து மேலே சென்று இடதுபுறம் திரும்பி வலது காதைக் கடந்து வளைந்த இடது தந்தம் வழியாக தும்பிக்கையின் நுனி வரை சென்றால் தமிழ் எழுத்து ஓ தோன்றும். அவரது கையில் உள்ள லிங்கம் ம் என்ற எழுத்தைக் குறிக்கிறது. இவை இரண்டும் இணைந்து ஓம் என்ற புனிதமான பிரணவ மந்திரத்தை உருவாக்குகின்றன. இது விநாயகரை வெறும் ஒரு தெய்வமாக அல்லாமல் ஞானத்தின் வடிவமாகவும் பிரபஞ்சத்தின் ஆதி ஒலியாகவும் பிரணவ மந்திரத்தின் நேரடி வெளிப்பாடாகவும் சித்தரிக்கிறது. இங்கு விநாயகரை வணங்குவது பிரபஞ்ச சக்தியுடன் நேரடியாக இணைவதற்கு சமம். கற்பக விநாயகர் கோவில் விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்தாலும் இங்கு மருதீஸ்வரர் என்று அழைக்கப்படும் சிவபெருமான் முக்கியத்துவம் பெறுகிறார். மருத மரம் அர்ஜுன விருட்சம் தலவிருட்சமாக இருப்பதால் இக்கோவில் மருதீஸ்வரர் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு விநாயகர் கோவிலில் சிவபெருமானை முக்கிய தெய்வமாக குறிப்பிடுவது ஒரு தனித்துவமான அம்சமாகும். இது கோவிலின் ஆரம்பகால வரலாற்றில் சைவ வழிபாட்டின் ஆழமான தொடர்பைக் காட்டுகிறது. இங்குள்ள பசுபதீஸ்வரர் சிற்பம் ஒரு சிறப்பு அம்சமாகும். ஒரு பசு சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதைக் காட்டும் இந்த சிற்பம் பக்தி மற்றும் இறைவனிடம் கொண்ட அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. இது சைவ மற்றும் கணபதிய வழிபாடுகளின் சங்கமத்தை உணர்த்துகிறது. பக்தர்கள் ஒரே கோவிலில் விநாயகரின் அருளையும் சிவபெருமானின் அருளையும் ஒருங்கே பெற முடியும். இது கோவிலின் ஆன்மீகப் பெருக்கத்தை மேலும் அதிகரிக்கிறது. குபேரன் செல்வத்தின் அதிபதி இந்த கோவிலில் வழிபட்டதாக நம்பப்படுகிறது. இக்கோவிலின் மற்றொரு தனிச்சிறப்பு லட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை ஆகிய முப்பெரும் தேவியர் ஒரே இடத்தில் அருள்பாலிப்பதான். மேலும் திருவீசர், மருதீசர், செஞ்சடேஸ்வரர் ஆகிய மூன்று சிவலிங்கங்களும் சிவகாமியம்மன், வடமலர் மங்கையம்மன், சௌந்தர நாயகியம்மன் ஆகிய மூன்று அம்பிகைகளும் ஒரே இடத்தில் தரிசனம் தருவது மிகவும் அபூர்வமான காட்சியாகும். திருவீசர் என்ற பெயர் வலம்புரி விநாயகருக்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஐம்புலன்களை அடக்கினால் இறைவனை அடையலாம் என்ற தத்துவத்தை உணர்த்தும் வகையில் ஐந்து தலை நாகம் லிங்கத்தை அணிந்திருக்கும் சிற்பம் இங்குள்ளது. நாகத்தின் ஐந்து தலைகள் ஐம்புலன்களையும் லிங்கம் இறைவனையும் குறிக்கின்றன. திருமணத் தடைகளை நீக்கும் செவ்வாய் தோஷ நிவர்த்திக்காக காத்யாயனி அம்மனை வழிபடுவது இங்கு ஒரு முக்கிய நம்பிக்கையாகும். காலப்போக்கில் முக்கியத்துவம் பெற்ற சப்தமாதர்களுக்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. இது சக்தி சன்னதி என்று அழைக்கப்படுகிறது.
பிள்ளையார்பட்டி கோவில் ஒரு பெரிய பாறைக் குன்றில் குடைந்து கட்டப்பட்ட குடவரை கோவில் ஆகும். கோவிலின் உள் கருவறைகளில் உள்ள தூண்கள் பல்லவர் காலத்திற்கு முந்தையவை என்று கூறப்படுகிறது. இது அதன் தொன்மையை மேலும் உறுதிப்படுத்துகிறது. கோவிலில் இரண்டு ராஜகோபுரங்கள் உள்ளன. விநாயகர் சன்னதிக்கு எதிரே வடக்கு நோக்கி ஒரு 3 அடுக்கு ராஜகோபுரம் உள்ளது. பக்தர்கள் நுழையும் கிழக்கு நோக்கிய நுழைவாயிலில் ஒரு 5 அடுக்கு ராஜகோபுரம் கம்பீரமாக நிற்கிறது. சிவன் சன்னதிக்கும் ஒரு தனி 5 அடுக்கு ராஜகோபுரம் உள்ளது. கோவிலின் தூண்கள் யாழி மற்றும் பிற சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கோவிலுக்கு வடக்கே ஒரு பெரிய புனிதமான கோவில் குளம் புஷ்கரணி உள்ளது. இது கோவிலின் அழகை மேலும் கூட்டுகிறது. கற்பகவிநாயகர் பாறையில் செதுக்கப்பட்டிருப்பதால் அவரைச் சுற்றி வரும் பிரதட்சிணப் பாதை இல்லை. இது ஒரு கட்டிடக்கலை வரம்பாக இருந்தாலும், இது பக்தர்களை நேரடியாகவும் முழுமையாகவும் விநாயகரின் திருமுன் நின்று வழிபடத் தூண்டுகிறது. இது வெளிப்புற சடங்குகளை விட உள்முக பக்தியையும் தெய்வத்துடனான நேரடி தொடர்பையும் வலியுறுத்துகிறது. இந்த தனித்துவமான அமைப்பு பக்தர்கள் தங்கள் கவனத்தை முழுமையாக விநாயகர் மீது குவித்து ஆழ்ந்த தியான அனுபவத்தைப் பெற உதவுகிறது. ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி விழா பிள்ளையார்பட்டி கோவிலின் மிக முக்கியமான திருவிழாவாகும். இது 10 நாட்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. விழா காப்புக்கட்டு மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் விநாயகர் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வருவார். வெள்ளி மூஷிக வாகனம், சிம்ம வாகனம், பூத வாகனம், கமல வாகனம், வெள்ளி ரிஷப வாகனம், வெள்ளி யானை வாகனம், தங்க மூஷிக வாகனம், வெள்ளி மயில் வாகனம், குதிரை வாகனம், தேர் மற்றும் யானை வாகனம். 10ஆம் நாளில் தீர்த்தவாரி நடைபெறும். திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் வீதி உலா நடைபெறும். வைகாசி மாதத்தில் கிராம தேவதையான கொங்கு நாச்சியம்மனுக்கு 10 நாள் திருவிழா கொண்டாடப்படுகிறது. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமூகத்தின் 9 குலதெய்வக் கோவில்களில் ஒன்றாகும். இது அவர்களின் ஆன்மீக வாழ்விலும் கலாச்சாரத்திலும் ஒரு மைய இடத்தைப் பெறுகிறது. கற்பகவிநாயகர் தன் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி அவர்களுக்கு செல்வ வளத்தையும் ஞானத்தையும் அருள்பவர் என்று பக்தர்கள் உறுதியாக நம்புகின்றனர். கோவிலின் பராமரிப்பு மிகச் சிறப்பாக இருப்பதாகவும் அர்ச்சகர்கள் பக்தர்களிடம் அன்புடன் பழகுவதாகவும் பக்தர்கள் கூறுகின்றனர். இங்கு தரிசனம் செய்வது மன அமைதியையும் நேர்மறை அதிர்வுகளையும் தருவதாகவும் பலரின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பதாகவும் பக்தர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். கோவிலில் தங்குவதற்கு குறைந்த வாடகையில் தேவஸ்தான அறைகள் கிடைப்பது வெளியூர் பக்தர்களுக்கு மிகவும் வசதியாக உள்ளது.
சக்கர நாற்காலி வசதிகள் இருப்பதால் முதியோர்களும் மாற்றுத்திறனாளிகளும் எளிதாக சுவாமி தரிசனம் செய்ய முடியும். பிள்ளையார்பட்டி மோதகம், கொழுக்கட்டை இங்கு வழங்கப்படும் ஒரு சிறப்பு பிரசாதமாகும். அரிசி, தேங்காய், வெல்லம் ஆகியவற்றைக் கொண்டு தயாரிக்கப்படும் இந்த மோதகம் விநாயகர் சதுர்த்தியின் போது முக்கியத்துவம் பெறுகிறது. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் வெறும் ஒரு வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, இது 1600 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றையும் தனித்துவமான சிற்பக்கலையையும் ஆழமான ஆன்மீகத் தத்துவங்களையும் தன்னகத்தே கொண்ட ஒரு பொக்கிஷம். வலம்புரி விநாயகரின் அபூர்வமான திருவுருவம், ஓம் காரப்பொருள் விளக்கம், நகரத்தார்களின் அளப்பரிய பங்களிப்பு மற்றும் இங்கு நடைபெறும் பிரம்மாண்டமான திருவிழாக்கள் அனைத்தும் இக்கோவிலை தனித்துவமாக்குகின்றன. ஞானத்தையும் செல்வத்தையும் அருளும் கற்பக விநாயகரின் அருளைப் பெறவும், தமிழ்நாட்டின் செழுமையான கலாச்சார மற்றும் வரலாற்றுப் பாரம்பரியத்தை அனுபவிக்கவும் பிள்ளையார்பட்டிக்கு ஒருமுறை வருகை தாருங்கள். இந்த அமைதியான சூழல் உங்கள் மனதுக்கு அமைதியையும் புத்துணர்வையும் நிச்சயம் அளிக்கும். ஒவ்வொரு பக்தரும் வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு புனிதத் தலம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீகப் பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீகப் பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் கம் கணபதையே நமஹ.